ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். Twenty four bar seven live streaming நடந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வியானாவுடைய கான்ஃபிடன்ஸை கனி வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அமித் வந்து அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லாததுனால வியானாவுக்கு இப்படி ஒரு தண்டனையை வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் சபரிக்கு ஒரு கொடுக்குற தண்டனையை கனி வந்து கெடுத்து விடுது அப்படிங்கிறது தான். ஸோ கனி வந்து ரொம்ப எச்ச வேலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தொகுப்பில் பார்க்க போகிறோம். அடுத்து Kamrudin அவர்கள் பார்வதி எனக்கு இதுதான் அப்படின்றத அரோரா கிட்ட வந்து உடச்சிருக்காப்புல. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டல் ரெண்டு டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பார்வதிக்கு அந்த லெட்டரு என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா திவ்யா வந்து வேறு லெட்டர் ஏதோ மாற்றி வச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே ஒரு லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுனதோட இப்போ இவங்களுக்கு வந்த லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு லெட்டர் படிக்கும் போதும் அந்த என் வசம் அப்படிங்கிறது நமக்கு இல்லை. நம்ம காலைல ஒரு ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆச்சு தெரியுமா, ஒரு லெட்டரில் என் வசம் இழுத்து கொண்டு அப்படின்ட்டு, அது இல்லை. ஸோ மேபி அதை வந்து மாற்றிட்டாங்களா அந்த வார்த்தையை அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து எபிசோட் பார்த்து தான் பார்த்தா தான். நான் போனாட்டம் வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா அந்த லெட்டர் வந்து கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்றத அது நான் சொல்ல மறந்துட்டேன். அது ஆக்சுவலாக டைட்டில் போட்டதே அது என்னன்னு சொல்கிறேன் நான் மறந்துட்டேன். அதனால தான் இப்போ கிளாரிட்டி கொடுக்குறேன். ஓகே, போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாம் டிஸ்கஸ் பண்ணேன், அந்த மாற்றின விஷயத்தை மறந்துட்டேன் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ என் வசம் இருந்தாலும் அந்த லெட்டர் வந்து தப்பா ரைட்டா நீங்களே சொல்லுங்கள். ஒரு பசங்க ஆசிரியர்கள் ரெண்டு பேருக்கு வந்து கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெக்கோரம் ஆஃப் the பள்ளிக்கூடத்தில் எழுதலாமா? நீங்களே சொல்லுங்கள். யார் எழுதுனா? திவ்யாவும் விக்ரமும். அவங்க யார்? ஸ்டூடெண்ட். ஒரு ஸ்டூடெண்ட்லேருந்து இப்போ லெட்டர் வருது, ஒரு டீச்சர் இன்னொரு டீச்சரை லவ் பண்ணுறாங்க, அதுக்காக வந்து இன்னொருத்தனை வந்து வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்தால் நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா? எல்லாரும் அப்படிதான் சொல்கிறாங்க. அதெல்லாம் அவர் தானே கோவப்படணும் அப்படின்றாங்க ஒரு பக்கம் நம்ம சாண்ட்ரா. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜின் வந்து அதெல்லாம் ஃபன்னுக்கு தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யாரா அவங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ராக்கு ஒருத்தன் எழுதியிருந்தா அந்த மாதிரி விட்டுருப்பாங்களா? ஆ, பிரஜின் விட்டுருப்பானா? யோசிச்சு பாருங்க. அது தப்புங்கிறது பேசி கூட தெரியலையா? அதுக்காக கே இது வந்து இதுலேருந்து தப்பு இருக்கான். ஸ்கூலு டெக்கோரமு சமூக சீர்கேடு வாட்டர்மெலன் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் பேச தெரிஞ்சவங்களுக்கு இது தப்பு அப்படிங்கிறது தெரியலையா அவங்களுக்கு? என்னடா இது அநியாயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க கைஸ்? சொல்லுங்கள், எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? தப்பா இல்லை? கனி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அதெல்லாம் ஈஸி தான். அது இது உங்கள் உங்கள் பொண்ணுக்கு நடந்திருந்தால் கரெக்டாக இருந்திருக்குமா கனி? ஆ, யோசிச்சு பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்து இந்த கனி என்ன பண்ணுது, அமித் என்ன சொல்கிறாரு, சபரியை இன்னைக்கு ஒரு நாளாச்சும் இந்த இவங்ககிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கோ, யார்கிட்ட வார்டன் கிட்ட அப்படின்ட்டு. உடனே கனி சொல்லுது, ஏய் அப்படிலாம் கிடையாது, என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, வார்டன் இன்னைக்கு ஃபுல்லாக நீ வந்து வச்சு செய்யணும் அப்படிங்குது. நைட்டு விளக்க அணைஞ்ச பிறகு கூட நீ வச்சு செய்யணும் அப்படிங்குது. அவள் பார்த்துக்கோங்க எவ்வளோ வன்மம் இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லை, வியானாவை எஃப்ஜே கூட அடிக்கடி சுற்றிட்டு இருக்கான்ல, அது இவளுக்கு வந்து பாசிட்டிவ் ஆயிடுச்சு போல தெரியுது. ஏன்னா எஃப்ஜே வந்து இவன் கழுத்தை கடிச்சிட்டு இருக்கான்ல, ஆனால் என்ன பண்ணுறா, மேக்கப் நல்லா போட்டு விட்ருங்கன்னு சொல்லி விக்ரம் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. விக்ரம் வந்து போட்டு விட்டா வியானா மூஞ்சி பார்க்கவே முடியல. அவள் அதை வந்து தாழ்வு மனப்பான்மை எடுத்துக்கிட்டு பெட்ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டா. ஒளிஞ்சிட்டு நான் வரமாட்டேன் வரமாட்டேன்றா. எஃப்ஜே அங்கிட்டு இங்கிட்டு தேடுறான், அங்கிட்டு போய் பார்க்குறான், இங்கிட்டு போய் பார்க்குறான், கடைசி வெளியே வரவே இல்லை. அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா சொல்ல, இந்த மாதிரி எல்லாரும் பார்த்தீங்களா, கடைசி வரைக்கும் பார்த்தீங்களான்ட்டு, ஆ பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரூம்குள்ளேயே போய் பார்த்து கடைசியாக உள்ளே எட்டி பார்த்தோன்னே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வியானா அழுதுட்டு கிடக்கா. ஏய் வா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தா வியானாவாது ஏய்யா எப்பா அப்படின்ற மாதிரி இந்த விஜய் சேதுபதி படத்தை சொல்லுவார், பா என்னடா மூஞ்சி மோரையா இருக்குது அப்படின்ற மாதிரி ம் நமக்கு வந்து தோணுச்சு அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம். அடுத்து வேற லெவலில் ஒரு விஷயம் நடக்குது. இந்த Kamrudin யாரு யாருங்க இந்த Kamrudin? Kamrudin வந்து ஒரு கேம் நல்லா ஆடுறாரு, அவருக்கு டேலண்ட் இருக்குது, ஆக்டிங் பண்ணுறாரு, எல்லாமே ஓகே. பட் இந்த பார்வதி விஷயத்தில் எனக்கு நீயும் ஃப்ரெண்டு பார்வதியும் ஃப்ரெண்டுன்றான். யாரா நீ ஃப்ரெண்டுன்ற? அப்புறம் அவங்க கிளாமராக இருக்கான்னு சொல்லி இவ சொல்கிறா சாண்ட்ரா, ஒன்று அந்த கிளாமர் எனக்கு தான் அப்படின்ற, அவள்கிட்டயே ஆசை வார்த்தை பேசுகிற மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணுற. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நானும் உன்ன மாதிரி அரோரா நான் உன்ன மாதிரி தான் அவளையும் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற. இதில் எதை நம்புறது? ஆ இந்த பொண்ணு அதையும் நம்பிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங்ஸ் வச்சுட்டு அலையுது பாரோ. ம் ஏன்னா Kamrudin எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா விளையாண்டுட்டு இருக்கு. ஓகே, ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏன் இதை வந்து பண்ணுறாரு Kamrudin அப்படிங்கிறது வேற எதுக்கு, கண்டென்ட்டுக்கு தான். கண்டென்ட் ஓகே, பட் அப்போ அந்த லவ்ங்கிறத கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்க மாதிரி கொண்டு கொண்டு போகக்கூடாதுல்ல, அது ரொம்ப தப்பு இல்லை. ஸோ Kamrudin அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தவறு பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஏன் அவர் சொல்கிறார் அப்படிங்கிறது தெரில. முத வந்து எனக்கும் அவன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது, பாசிட்டிவ் ஆகுது அப்படி இப்படின்னு சொன்னவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவன் மேலே ஃபீலிங்ஸ் ரொம்ப ஃபீலிங்ஸே இல்லை, ஃப்ரெண்டு தான் அவன், உன்ன மாதிரி நீ ஒரு ஃப்ரெண்டு அரோரா, அவளும் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடிச்சிட்டார். இது வந்து நிஜமாவே கேவலமாக இருந்தது Kamrudin கிட்ட இருந்து. இது நம்ம எதிர்பார்க்கல. ஏன்னா Kamrudin அப்படின்றது பார்வதி கிட்ட அவளும் ஃபீலிங்ஸ் இருக்குது, பார்வதியும் Kamrudin கிட்ட ஃபீலிங்ஸ் இருக்குங்கிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஏன் இதை வந்து கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. மேபி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம்தான். ஒன்று, இதை கொண்டு வந்துட்டு என்ன சொல்கிறது, இப்போ அரோரா வந்து நல்ல பேர் எடுக்கிறது தான். இப்போ வந்து அது ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அரோரா கிட்ட கெட்ட பேர் ஆயிரும்ல, அதுக்கு அப்படி பண்ணுறானு தெரியல. உங்களுடைய கருத்துக்கள்.